A parable about the lost son.
இங்கே காணாமல் போன ஒரு மகனை குறித்த ஒரு உவமையை நாம் பார்க்கிறோம்.
Usually we call this parable as the parable of the prodigal son.
இவனை நாம் எப்பொழுதுமே கெட்ட குமாரன் என்று அழைப்பது வழக்கம்.
And there are 250 parables given by Jesus Christ in the book of Scripture.
இந்த வேதாகமத்திலே 250 உவமைகள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And among all these 250 parables, this parable, so-called the prodigal son, is the greatest parable.
எல்லா இந்த 250 உவமைகளிலே இந்த உவமை தான் மிகப்பெரிய உவமையாக அல்லது கெட்ட குமாரன் என்று அழைக்கிற இந்த உவமை அழைக்கப்படுகிறது.
Here we could see two characters.
இங்கே இரண்டு குணாதிசயங்களை நாம் பார்க்கிறோம்.
One is called the pleading father, Kinji,
ஒன்று தகப்பனிடத்தில் கெஞ்சுகிற ஒரு குணாதிசயம்.
and the refusing son.
இங்கே பார்க்கிறோம் மறுக்கிற ஒரு மகனை நாம் பார்க்கிறோம்.
A father who pleads to his son,
இங்கே தகப்பனானவன் தன்னுடைய மகனிடத்தில் கெஞ்சுகிறான்.
and the son who refuses his father.
ஆனால் மகனோ தன்னுடைய தகப்பனை வெறுக்கிறவனாயிருக்கிறான்.
And when you go home and you read from this chapter, verse 11 to verses 31,
நீங்கள் 11ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள்.
you will really understand with how much of thirst the father had been pleading to the son.
இந்த தகப்பன் தன்னுடைய மகனிடத்தில் எவ்வளவு வாஞ்சையோடு ஆசையோடு கெஞ்சுகிறான் என்று நாம் பார்க்க முடிகிறது.
And most of you, I think you know this prodigal son story.
உங்கள் எல்லாருக்கும் ஏறக்குறைய கெட்ட குமாரனுடைய கதை எல்லாருக்கும் தெரியும்.
But for the sake of you, of the people who do not know the story, let me try to explain it to you. It's short.
ஆனால் அந்த கதை தெரியாத சிலருக்காக இந்த கதையை நான் விவரித்து சொல்ல விரும்புகிறேன்.
The father had two sons.
இந்த ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள்.
The older son was always obedient to the father
அதனுடைய மூத்த மகன் எப்பொழுதும் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவனாயிருந்தான்.
and always closer with the father.
அவன் எப்பொழுதும் தகப்பனோடு கூட நெருக்கமாயிருந்தான்.
And the younger son one day came to his father.
இளைய குமாரனோ ஒரு நாள் தன்னுடைய தகப்பனிடத்துல வருகிறான்.
He said, Father, divide the share
அவன் சொல்லுகிறான், தகப்பனே, என்னுடைய சொத்து பங்கை பிரித்துக் கொடும், என்னுடைய பங்கை எங்களுக்கு பிரித்துக் கொடும்,
and give my share. And I want to enjoy my life.
நான் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாய் அனுபவிக்க விரும்புகிறேன்,
And I would like to enjoy my young age.
என்னுடைய இளம் வயதை நான் சந்தோஷமாய் அனுபவிக்க விரும்புகிறேன்.
And the father, once his younger son asked him, he gave the share.
அந்த மகன் கேட்டபோது தகப்பனும் அந்த பங்கை கொடுத்து விட்டான்.
Immediately the younger son took his share of estate and he went out.
உடனே இந்த இளைய குமாரன் தன்னுடைய பங்கை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஆஸ்தியை எடுத்துக்கொண்டு தூர தேசத்திற்கு போய்விட்டான்.
He went to far distant country
அவன் தூர தேசத்திற்கு தன் ஆஸ்திகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டான்.
where his father could not see him.
அந்த தகப்பன் அவனை பார்க்க கூடாத ஒரு இடத்திற்கு போய்விட்டான்.
He spent lavishly.
அவன் அங்கே மிகவும் மோசமான வாழ்க்கை வாழ்ந்தான்.
He spent all the money for prostitutions
அவன் தன்னுடைய பணத்தை எல்லாம் வேசிகளிடத்தில் அழித்து போட்டான்.
and for all the sinful life.
அவனுடைய எல்லா பாவ வழிகளிலே செலவழித்தான்.
And once all the money got exhausted
ஒரு முறை எல்லா பணமும் செலவழிந்து ஒன்றுமில்லாமல் இருந்தான்.
and all his friends ran away,
அவனுடைய நண்பர்கள் எல்லாம் அவனை விட்டு ஓடி போய்விட்டார்கள்.
he was so hungry.
அவன் மிகவும் பசியா இருக்கிறான்.
He did not even have a penny to have a food.
அவனிடத்துல ஆகாரம் உட்கொள்வதற்கு ஒரு பைசா கூட இல்லை.
So he approached some neighbor,
அவன் சில அயலகத்தாரை போய் சந்தித்தான்.
and the neighbor put him in to take care of his pigs.
அந்த அயலகத்தானோ அவன் வைத்திருந்த பன்றிகளை மேய்ப்பதற்கு இவனை வைத்தான்.
And he was eager to taste the pods for the pig.
அவன் எப்படியாவது அந்த பன்றிகளுக்கு வைத்திருக்கிற அந்த ஆகாரமாவது தனக்கு கிடைக்காத அதையாவது சாப்பிட மாட்டோமா என்று பசியாயிருந்தான்.
He was hungry, starving.
அவன் அவ்வளவு பசியிலே பட்டினியிலே கிடந்தான்.
But then one day he came into his sense.
ஆனால் ஒரு நாள் அவனுடைய மனதுக்குள்ளே இவ்விதமாய் யோசித்தான்.
When his sense came back to him,
அவன் தன்னுடைய சுய நினைவுக்கு வந்தபோது,
when he went through the problems and tribulations,
அவன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில் அவன் கடந்து போன போது,
when he went through the famine,
அவன் இந்த பஞ்சத்தில் கடந்து போன போது,
then his sense went back to his father.
அவனுடைய மனதானது தன்னுடைய தகப்பனை நோக்கி போக ஆரம்பித்தது.
He thought about his prosperity, the life that he led in his father's house.
அவன் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிலே வாழ்ந்த அந்த சுகமான செழிப்பான வாழ்க்கையை அவன் சிந்தித்து பார்த்தான்.
So he longed to go to his father.
அவன் எப்படியாவது தகப்பனுடைய வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும் என்று ஆவலாயிருந்தான்.
He somehow wanted to go and take his apology.
எப்படியாவது தகப்பனத்துல போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விரும்பினான்.
He wanted to tell to his father, Father, I had sinned against you and against the Father in heaven.
தன்னுடைய தகப்பனத்தில் போய் தகப்பனை உமக்கு விரோதமாக பரத்திற்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று அவன் சொல்ல விரும்பினான்.
So from far distance, he turned back to his own country.
அவன் தூர தேசத்தில் திரும்பி தகப்பனுடைய வீட்டிற்கு தன் சொந்த தேசத்திற்கு வருகிறான்.
He was coming back to his father's house.
அவன் தகப்பனுடைய வீட்டை நோக்கி அவன் திரும்பி வருகிறான்.
And when he was coming afar,
அவன் தூரத்தில் வரும்போதே
the father was standing outside.
தகப்பன் வெளியிலே நின்று பார்த்து கொண்டிருக்கிறான்.
The message had gone to his father.
தகப்பனுக்கு ஒரு செய்தி வருகிறது.
The father came running outside.
அந்த செய்தியை கேட்டு தகப்பன் வெளியே ஓடி வருகிறார்.
The father wanted to look to his son.
அந்த மகனை பார்க்க வேண்டும் என்று தகப்பன் ஓடி வருகிறான்.
You should understand the love of the father.
இப்பொழுது அந்த தகப்பன் அன்பு எவ்வளவு அதிகமாக இருக்குது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
Even before the son could run to the father, the father ran to the son.
அந்த மகன் தகப்பனை நோக்கி ஓடுவதற்கு மாறாக தகப்பன் மகனை நோக்கி ஓடுகிறார்.
He ran to him, he hugged him and he kissed him.
அந்த மகனை நோக்கி ஓடி போய் மகனை கட்டி தழுவிக் கொள்ளுகிறான்.
And he poured all his tears and all his love for the son.
அவன் கண்ணீரை எல்லாம் வடித்து முத்தத்தை எல்லாம் பொழிந்து தன் அன்பையெல்லாம் வெளிப்படுத்துகிறான்.
He said that I thought my son is dead.
அவன் சொல்லுகிறான், என்னுடைய மகன் மரித்து போனான் என்று நினைத்தேன்.
I thought my son is lost.
என்னுடைய மகன் தொலைந்து விட்டான் என்று நினைத்தேன்.
But today my son is alive.
ஆனால் இப்பொழுது என் மகன் உயிரோடு கூட இருக்கிறான்.
My son had come back to me.
என் மகன் திரும்ப என்னிடத்தில் வந்து விட்டான்.
And so he wanted to celebrate with great joy.
அதை மிகுந்த சந்தோஷத்தோடு கூட அவன் கொண்டாட விரும்பினான்.
He was glad in his heart and he was delighted that he had a celebration in his house.
அவன் தன்னுடைய இருதயத்தில் சந்தோஷமாய் இருந்தபடினால ஒரு மிகப்பெரிய விருந்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பிரியமாயிருந்தான்.
He killed the fattened calf and he gave a big treat to every relative and friends over there.
அவன் கொழுத்த கன்றை அடித்து எல்லா நண்பர்களுக்கும் விருந்துகளை ஏற்படுத்தினான்.
But now the older son comes.
ஆனால் இப்பொழுது மூத்த குமாரன் உள்ளே வருகிறான்.
He comes from his field.
அவன் தன்னுடைய வயல்வெளியிலிருந்து உள்ளே வருகிறான்.
After working very hard,
அவன் மிகவும் கடினப்பட்டு உழைத்து விட்டு வருகிறான்.
after shedding all his tears,
அவனுடைய கண்ணீர்களை வேர்வைகளெல்லாம் சிந்தி உழைத்து விட்டு வருகிறான்.
shedding all his sweat,
அவனுடைய வியர்வையெல்லாம் சிந்தி வருகிறான்.
now he returns back to his father's home.
இப்பொழுது திரும்ப தகப்பனுடைய வீட்டிற்கு அவன் திரும்பி வருகிறான்.
But when he came closer to the house,
ஆனால் தகப்பனுடைய வீட்டிற்கு அருகில் வந்தபோது,
when he came nearer to the house, that is what the scripture says,
அந்த வீட்டிற்கு அருகில் வந்தபோது
he didn't want to enter the house
அந்த வீட்டிற்குள் அவன் பிரவேசிக்க அவனுக்கு மனதில்லை.
because he happened to listen to some celebration noise.
ஏனென்றால் அங்கே ஏதோ ஒரு விருந்து நடக்கிற அந்த சத்தம் அவனுக்கு கேட்டது.
So he called one of his servants.
ஒரு வேலைக்காரனை அவன் அழைத்தான்.
He called him to him, and what is the matter?
அந்த வேலைக்காரனை அழைத்து அவன் கேட்கிறான், இங்க என்ன விருந்து சத்தம் கேட்கிறது என்று.
And the servant with overjoy,
அந்த ஊழியக்காரன் வேலைக்காரன் மிகுந்த சந்தோஷம் நிறைந்தவனாய் என்ன நடந்தது என்று சொல்லி விவரித்து சொல்லுகிறான்.
he explained what had happened. But the older son was very angry.
ஆனால் மூத்த மகனோ மிகவும் கோபப்படுகிறான்.
He didn't want to get inside the house.
அந்த மூத்த குமாரனுக்கு உள்ளே போக மனதில்லை.
He didn't want to see his father.
தன்னுடைய தகப்பனை பார்க்க அவன் விரும்பவில்லை.
He was very angry with his father and he refused to go inside.
அவன் தன்னுடைய தகப்பன் மேல் மிகுந்த கோபமடைந்து உள்ளே போக அவன் மறுத்தான்.
In spite of his father who pleaded him,
அந்த கெஞ்சுகிற அந்த தகப்பனுக்கு மாறாக
still he said, I will not enter your house.
அவன் சொன்னான், தகப்பன் எவ்வளவு கெஞ்சினாலும் நான் உன் வீட்டுக்குள்ள வருவதில்லை என்று சொல்லிவிட்டான்.
This is how many a times we are also away from our Father in heaven.
இப்படித்தான் அநேக நேரத்திலே நாமும் கூட நம்முடைய பரலோக தந்தை விட்டு நாம் தூரமாய் இருக்கிறோம்.
We may be good in our life.
நம்முடைய வாழ்க்கையில நல்லவர்களாய் இருக்கலாம்.
We may be truthful in our life.
ஒருவேளை நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கலாம்.
We may be living a divine life.
ஒருவேளை நாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
We may be leading a holy life.
ஒருவேளை பரிசுத்த வாழ்வு வாழலாம்.
We may think that we are worshiping.
நாம் நினைக்கலாம் நான் நன்றாகத்தான் இருக்கிறோம் என்று.
We may think that we are praying every day.
நாம் நினைக்கலாம் நான் தினந்தோறும் நன்றாக ஜெபிக்கிறேன் என்று.
And we may think that we are honest in every aspect of our life.
நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறேன் என்று.
That is what the older son thought about himself.
அப்படித்தான் அந்த மூத்த குமாரன் தன்னை குறித்து நினைத்தான்.
He thought that he was the honest person.
அவன் நினைத்தான், நான் தான் என்னுடைய தகப்பனுக்கு உண்மையாய் இருக்கிறேன்.
He was the obedient boy.
அவன் தான் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவனும் கூட.
He was faithful with his father.
அவன் தான் தன் தகப்பனுக்கு உண்மையும் உத்தமமாயிருந்தான்.
But still he refused.
ஆனாலும் கூட அவன் தகப்பனுடைய வார்த்தைக்கு மறுதலித்தான்.
Even when his father pleaded, he refused to enter the house.
அவனுடைய தகப்பன் எவ்வளவு கெஞ்சியும் கூட வீட்டிற்குள்ள போக அவன் மறுத்தான்.
This is the real situation in our life.
நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலை இப்படித்தான் இருக்கிறது.
As the father pleads to the older son,
இந்த தகப்பன் எப்படி மூத்த குமாரத்துல கெஞ்சினானோ,
your creator and my creator keeps pleading for us.
உன்னையும் என்னையும் சிருஷ்டித்தவர் நம்மிடத்துல கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்.
He is pleading for you.
அவர் உங்களுக்காக கெஞ்சுகிறார்.
He is crying for you.
அவர் உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறார்.
He wants you to come inside.
நீங்கள் அவர் பக்கமாய் வர வேண்டும் என்று, உள்ளே வர வேண்டும் என்று விரும்புகிறார்.
He is knocking at the door.
அவர் உங்கள் கதவை தட்டிக் கொண்டிருக்கிறார்.
He wants you to come inside and live with him.
நீங்கள் உள்ளே வந்து அவரோடு கூட வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்.
But what you and I are doing,
ஆனால் நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்?
we are blindly refusing.
நாம் அவரை மறுக்கிறோம்.
We know that he is the creator of the heaven and the earth.
நமக்கு தெரியும் அவர்தான் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தவர் என்று.
But blindly we say we refuse him.
ஆனாலும் கூட காரணமே இல்லாமல் அவரை நாம் வெறுக்கிறோம்.
We don't want to accept him.
அவரை நாம் ஏற்றுக்கொள்ள நாம் மறுக்கிறோம்.
We know that he is the true God.
அவர்தான் உண்மை உள்ள தேவன் என்று நமக்கு தெரியும்.
We know that he is the Abba Father.
அவர்தான் அப்பா பிதா என்று நமக்கு தெரியும்.
We know that he had created you and me.
அவர்தான் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்தார் என்று நாம் நன்கு அறிவோம்.
But still our heart is far from our Father.
ஆனால் இன்னும் நம்முடைய இருதயமோ தகப்பனை விட்டு தூரமாயிருக்கிறது.
We are into this world.
நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம்.
We are busy with this world.
நாம் இந்த உலகத்தில் மிக அதிக வேலைப்பாடுகளோடு இருக்கிறோம்.
We are always busy with our own works.
நாம் எப்பொழுது நம்முடைய சுய வேலைகளில் அதிகமாக பலுவோடு கூட இருக்கிறோம்.
As the older son was busy in his field work, we were also busy with our own teaching work.
எப்படி அந்த மூத்த குமாரன் தன்னுடைய அந்த வயல் வேலைகளில மிகவும் அலுவலா இருந்தான், அப்படித்தான் நம்முடைய போதிக்கிற வேலையில நாம் அலுவலா இருக்கிறோம்.
And many a times we had forgotten our Father in heaven.
அநேக நேரத்தில் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை நாம் மறந்து விடுகிறோம்.
Many a times we had forgotten that our Father is pleading for us to come inside and live with him.
அநேக நேரத்தில் நம்முடைய பரம பிதா நம்மை உள்ளே வரும்படி கெஞ்சுகிறதை நாம் மறுத்து விடுகிறோம்.
And today this pleading father and refusing son.
இன்றைக்கும் கூட இந்த கெஞ்சுகிற தகப்பனையும் இந்த மறுக்கிற மகனையும் நாம் பார்க்கிறோம்.
This parable, what is going to teach to us?
Vineyard ஊழியம் நடத்தும் சுகமளிக்கும் மற்றும் உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் 4வது சனிக்கிழமை, நேரம் காலை 10 மணி முதல் 3 மணி வரை. தேவ செய்தி அளிப்பவர் சகோதரி நளினி வில்சன். விசேஷித்த பாடல் ஆராதனை வினித் மற்றும் வினிதா. இடம் தூய பேதுரு ஆலயம், செம்மன்பேட்டை, கெல்லிஸ், சென்னை 10.
வினியார்ட் ஊழியம் வழங்கும் மாதத்தூது மாத பத்திரிகையான ஆண்டு சந்தா ரூபாய் 110, மாதம் ரூபாய் 10 மட்டுமே.